ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இப்போ ஸ்கூல் லீவ் டைமில் இப்போ ஊருக்கு வந்திருக்கிறேன். அம்மா வீட்டிலேருந்து இப்போ மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கிறேன். சாதனா அப்பா வந்து 2 நாள் லீவு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஊர்லேருந்து கிளம்பி வந்திருந்தாங்க. அவங்க நேராக வந்து மாமியார் வீட்டுக்கு வந்ததுனால நான் அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே வந்துட்டேன். வெற்றியை மட்டும் தான் கூட்டிகிட்டு வந்தேன், சாதனா வரலன்னு சொல்லிட்டு அவள் அங்கே அம்மா வீட்டில் இருக்கா. நான் ஃபஸ்ட்டே வந்துட்டேன். சாதனா அப்பா நான் வந்ததுக்கப்புறம் தான் வந்தாங்க. மாமி வந்து சமையல்லாம் ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்களும் சென்னையிலேருந்து வந்து 2 வாரம் ஆயிடுச்சு. வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா எப்போ சாப்பிட உக்காந்தாலுமே அவங்கள தான் வந்து ஊட்டி விட சொல்லுவான். ஊர்லேருந்து வந்ததுமே நான் அப்பா கிட்ட தான் வந்து சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அவங்கள ஊட்டி விட சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தான். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டு தான் எடுத்தோம். நான் ஒரு விளாகில் கூட வந்து சொல்லியிருப்பேன், என்னோடய மாமனார் வந்து கடையை வந்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ கடையை வந்து காலி பண்ணி 2 நாள் ஆகுது. கடையில் இருந்த மீதி மிச்சம் இருந்த பொருட்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இந்த ரூமில் வந்து போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாகவும் வந்து இருக்குது. மாமா எப்படி தான் வந்து அவங்களுக்கு பொழுது போகுமோ வந்து தெரியல. 40 வருஷம் கிட்ட வந்து ஒரே இடத்துல மளிகை கடை வச்சுருந்தாங்க. இப்போ அது வந்து வருமானமும் இல்லை, அவங்களுக்கும் உடம்பு முடியலங்கிறனால தான் வந்து கடையை வந்து எடுத்துட்டாங்க. இப்போதைக்கு வீட்டில் தான் இருக்காங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து அத்தை வந்து எல்லாத்தையும் வந்து அடுக்கி வச்சு கொடு அப்படின்னு சொன்னாங்க. சரி நாளைக்கு 2 பேரும் சேர்ந்து ஒன்றாவே வந்து பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் தோட்டத்துக்கு வந்திருந்தேன். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடையில் இருந்த அந்த ரேக் எல்லாமே கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. மீதி எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான், யாரும் வந்து வேணான்னு வந்து சொல்லிட்டாங்க. இல்லை இந்த ப்ளைவுட்டில் வந்து அடித்தது. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரும்பில் ஸ்டாண்டு மாரி வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ இதெல்லாம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, யாரும் வாங்கிக்க மாட்டாங்க. இதுமா வந்து அப்படியே மழையிலையும் வெயிலையும் கடந்து வீணாக தான் போக போகுது. எங்கள் மாமனார் வந்து எங்கள் ஊரில் மளிகை கடை ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கடை தான் வந்து டாப்பில் இருக்குன்னு வந்து சொல்லுவாங்க. நல்ல வருமானம் வரும், இந்த ஊர்னாலே மாமா கடை தான் வந்து சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெருவுக்கு தெருவு மூலைக்கு மூலை நிறைய கடை வந்ததுனால வியாபாரம் ரொம்ப டல் ஆகிடுச்சு. ரெகுலராக வர வாடிக்கையாளர்கள் மட்டும்தான். அது இல்லாமல் இவங்களுக்கும் முடியல அப்படிங்கிறனால தான் வந்து பார்த்திங்கன்னா கடையை வந்து எடுத்துட்டாங்க. மாமாவுக்கு வயசு 72 வந்து நடக்குது. மாமா கடையை காலி பண்ணிவிட்டு கடையில் இருந்தது எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அங்கங்கே தான் வந்து போட்டு வச்சுருக்காங்க. கொஞ்சம் கண்ணாமண்ணா தான் இருக்குது. வெளியில் இருக்கிற அந்த 2 சாக்கு பையிலும் வந்து இந்த உடஞ்ச பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் இருக்குது. வெளியில் பிளாஸ்டிக் வாங்குறவங்க வந்தால் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வெளியில் வச்சுருக்காங்க. முட்டை அட்டையெல்லாம் வந்து யூஸ் ஆகாது. மாமா கடை வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா மளிகை பொருட்கள்லேருந்து ஸ்டேஷ்னரி ஐட்டம்லேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே வந்து இருக்கும். A to Z எல்லாமே வச்சுருப்பாங்க. சின்ன கடை தானே தவிர எல்லாமே வச்சுருப்பாங்க. நம்ம எது கேட்டு போனாலும் அந்த பொருள் இல்லைங்கிற வந்து வார்த்தையே வராது, எல்லாமே இருக்கும். நல்லா வந்து ஓஹோன்னு போயிட்டு இருந்த கடை தான். அதில் வந்த வருமானத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டினது, பசங்களை படிக்க வச்சது எல்லாமே அதில் தான். ஒரு 2 கவர் இருந்தது இல்லைங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு அபிஷேக பொருட்கள் எல்லாமே கடையில் வந்து விற்பாங்க. அது வந்து மீதி மீந்ததை வந்து 2 கவரில் கட்டி வச்சுருக்காங்க கோயிலில் கொடுக்கறதுக்காக. சாயங்காலமாக வந்து குலதெய்வ கோயில் போகலன்னு இருக்கும், அங்கே ஒரு கவர் வந்து கொடுக்கணும். அப்புறம் கடையில் மாமா யூஸ் பண்ணிகிட்டு இருந்த டேபிள், ஸ்டூலு, பெஞ்சு எல்லாமே கொண்டு வந்து போட்டிருக்குறாங்க. அந்த பையில் அப்புறம் இந்த சாக்கு பையிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிக்கிற சோப்பு, பேஸ்ட்டு அப்படின்ட்டு நிறைய திங்ஸ்லாம் ரிட்டன் கொடுக்க வேண்டியதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்காங்க.
அதை கொண்டு போய் கடையில் ரிட்டர்ன் கொடுத்துட்டா சரி நான் அதில் அமௌண்ட் நம்ம கையில் கிடைக்குங்கிறனால தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. இந்த பெஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் வச்சுருக்காங்க இல்லைங்களா, பேஷனில் மாரி பேஷனில் எல்லா காய்கறிகளும் வரிசெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் பிளாஸ்டிக் கூடையில நிறைய வந்து வச்சுருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்லாம் உடஞ்சிச்சுங்கனால தான் வெங்காயக்காரங்க வெங்காயம் வாங்குறவங்கள்ட்ட கொடுத்துடலான்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்து வச்சுருக்குறாங்க. அந்த பெஞ்சிலெல்லாம் அத்தை வந்து தண்ணி குடம் வச்சுருக்குறாங்க. இந்த கவரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பால்லாம் வந்து இருக்குது. எல்லாமே காற்று போய் தான் வந்து இருக்குது. வாங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சாட்டுக்கு. மாமா கடையில் இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருவிழா டைம்லலாம் வந்து கடை போடுவாங்க இல்லைங்களா, விளையாட்டு பொருட்கள் கடையில் இந்த பலூனு, மற்றபடி இந்த விளையாடுறது சின்ன சின்ன காரு, அதுக்கப்புறம் நிறைய ஐட்டம்லாம் விற்பாங்க இல்லைங்களா, அந்தமாரி ஐட்டம் கூட மாமா சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பால், அதுக்கப்புறம் குருவி, கிளி, அதமாரி ஐட்டம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க, நான் பார்த்துருக்குறேன். இப்போல்லாம் அதெல்லாம் ரொம்ப வாங்குறது கிடையாது. இந்த பால்லாம் எப்போ வாங்கினாங்கன்னு தெரியல, எல்லா பாலுமே வந்து காற்று போய் தான் இருக்குது. நானும் வெற்றி குட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பாலாவது உருப்படியாக இருக்கும்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரே ஒரு பால், இந்த ரெட் கலர் பால் மட்டும் தான் வந்து காற்று போகாமல் இருந்தது. மற்றது எல்லாமே வந்து காற்று போயிடுச்சுமே, அது வேஸ்ட்டு தான். அப்புறம் மாமா கடையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்சுக்கிற ஸ்டிக்கர் போட்டு அதுக்கப்புறம் டீ வடிகட்டுறதுன்ட்டு நிறைய ஐட்டம்ஸுங்க. இதுதான் இல்லைன்னு சொல்ல முடியாது, எல்லாமே வந்து வச்சுருப்பாங்க. இப்போ எல்லாமே வந்து ரொம்ப வாங்குறது கிடையாது. வியாபாரம் டல்லானதுனால எல்லாம் வாங்குறது கம்மி பண்ணிட்டாங்க. இப்போ கடையை வந்து மொத்தமாக எடுத்தாச்சு. இது எல்லாமே நம்ம நினச்சி பார்க்கும்போது இப்போ மாமா 40 வருஷமாக கடை நடத்திட்டு வந்திருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் இந்த கடையை எடுத்தது அப்படின்னு தான் நான் யோசனை பண்ணிகிட்டு இருப்பேன்.
இது மட்டும் வச்சுக்கலாம்.
இப்போ என்கிட்ட 3 பால் இருக்கு.
அப்படியாடி, வேற என்னென்னடி எடுத்து வச்சிருக்கீங்க ஊருக்கு எடுத்துட்டு போவ?
கிரையான்ஸு, நோட்டு, அட்டை, பால் போல இருக்கும்ல அந்த அட்டை, அதுக்கப்புறம்
ஆ. ம். ஆ. ஆ. ம்.
பென்னு,
ம். ஸ்கேலு எல்லாம் எடுத்து வச்சிட்டியா?
ஸ்கேலு, எரேசரு, ஷார்ப்னரு, பென்சில் தான் இல்லை.
எடுத்து. ஆ. ஆ. பென்சில் தான், அது நம்ம வாங்கிக்கலாம். இதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? சூப்பர்.
என்கிட்ட ஒரு எரேசர் இருக்கு, புதுசா விவேதா கொடுத்தா.
ஆ.
அதை எடுத்துக்குமா?
ஸ்டேஷ்னரி ஐட்டமும் மாமா சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதில் சேல்ஸ் ஆகாதெல்லாம் வந்து ரிட்டன் கொடுக்க முடியாது. அதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்காங்க. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கும் பாப்பாவுக்கும் வந்து நல்லாவே யூஸ் ஆகும். அதெல்லாம் வந்து ஊருக்கு போகும்போது வந்து எடுத்து வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்காக தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குலதெய்வ கோயில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டுருக்குறோம். லீவு போட்டுட்டு வந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒர்க் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. காலையிலேருந்து லேப்டாப்பும் கையுமா தான் வந்து இருக்காங்க. நான் கூட திட்டிகிட்டே தான் இருந்தேன், நீங்கள் அதுக்கு வராமலே அங்கேயே கூட இருந்திருக்கலாமே கூட சொல்லிகிட்டே தான் இருந்தேன். கோயில் கிளம்புற நேரத்துலேயே வந்து அர்ஜென்ட் ஒர்க் ஏதோ இருந்தது, அதை தான் வந்து அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. மாமியை வந்து கிளம்பிட்டு இருந்தாங்க. ஒரு சிஸ்டர் கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்கள் மாமியார் வீடு நல்ல பெரிய வீடாக இருக்குது, இது எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க, க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டமாச்சு, எப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் வீட்டில் இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் வயசாகிடுச்சு. அவங்களால வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாரி அவங்களால சுறுசுறுப்பாலாம் அவங்களால வேலை செய்ய முடியாது. ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தான் ஏதோ வந்து ஆக்கி சாப்பிட்டுட்டு ஏதோ வேலை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் வீடு அப்படி இப்படிமா தான் இருக்கும். நாம் வந்தோம்னா ஒரு 4 நாள் 5 நாள் தான் வந்து தங்குறோம். அந்த டைமில் நம்ம க்ளீனிங் வேலையெல்லாம் வந்து பார்க்க முடியாது. எப்பயாவது ஒரு டைம் நான் வந்தேன்னா க்ளீன் பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா ஆள் வச்சு அவங்க வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா ஆள் வச்சு வேலை பார்த்துப்பாங்க. அப்புறம் அவங்க ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமா எல்லோரும் கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். அவங்க எப்போ ஊருக்கு வந்தாலுமே குலதெய்வ கோயிலுக்கு வந்து போகாமல் வரமாட்டாங்க.
எப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக கோயிலுக்கு வருவோம். இங்கே வந்தோம்னா ஒரு அர்ச்சனையும் அப்படி இல்லைன்னா ஒரு விளக்காவது வந்து போட்டுட்டு போயிடுவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனைலாம் எதுவும் பண்ணலை. அபிஷேக பொருள் மாமா வந்து எடுத்து வச்சுருந்தாங்க. அதை கொடுத்துட்டு எல்லா சுவாமிக்கும் விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்பிட்டோம். சாதனா வந்து அம்மா வீட்டில் தான் இருக்கா, அப்போ வரமாட்டேன்ட்டேன். ஏன்னா நம்ம வந்து திருப்பி ரிட்டன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து சென்னை கிளம்பணும், ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அம்மா வீட்டு வழியாக தான் வந்து போய் ஆகணும். அங்கே போயிட்டு வந்து அப்புறம் சாதனாவை கூட்டிகிட்டு அம்மாவும் கூட்டிகிட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு அப்படியே நேரா சென்னைக்கு வர வேண்டியதான். அதனால தான் சாதனா வந்து வேஸ்ட்டாக அலைச்சல் எதுக்குமா நான் வரல, இங்கே பாட்டி வீட்டிலே இருக்கிறேன்னு சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கல. இந்த விளாக் இதோட வந்து முடியுது. இன்றைக்கி இந்த மாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.